எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். ஒரு சாதாரண தையல் இயந்திரத்திலிருந்து தொடங்கி பல கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு ஜவுளி மற்றும் யான் தொழில் சாம்ராஜ்யத்தை உருவாக்கியது மட்டும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு வேலைவாய்ப்பையும் தன்னம்பிக்கையும் அளித்த ஒரு பெண்மணியின் கதை உங்களுக்காக. இது வெறும் தொழில் வெற்றி கதை மட்டும் இல்லை, இது ஒவ்வொரு நூலிலும் ஒவ்வொரு தையலிலும் பின்னி பிணைந்திருக்கும் ஒரு சமூக புரட்சியின் கதை. அவர்தான் A.R. மகாலட்சுமி. தையல் கலையின் மீதான அவரது ஆர்வம் எப்படி ஒரு மிகப்பெரிய வணிகமாக மாறியது, குடும்பத்தின் ஆதரவு இல்லாமல் சமூகத்தின் சவால்களை அவர் எப்படி எதிர்கொண்டார், யான் தொழிலில் அவர் ஏற்படுத்திய தாக்கம் என்ன, பெண்களின் அதிகாரமளித்தலுக்கு அவர் எப்படி பங்களிக்கிறார், இந்த காணொலியில் அவரது அசாதாரணமான தொழில் முனைவு பயணத்தை ஆழமாக பார்க்கலாம். மகாலட்சுமியின் பயணம் ஒரு ஆடம்பரமான பின்னணியில் தொடங்கலை. அவரது ஆரம்ப கனவுகள் மற்றும் ஆர்வம் தையல் கலையை சுற்றியே இருந்தது. சிறு வயதிலிருந்தே துணிகள் மற்றும் ஆடைகள் மீது அவருக்கு ஒரு தனிப்பட்ட ஈர்ப்பு இருந்தது. தையல் கலையை கற்றுக்கொள்வதில் அவர் மிகுந்த ஆர்வம் காட்டினார். ஒரு எளிய தையல் இயந்திரத்தின் உதவியோட அவர் தனது முதல் படைப்புகளை உருவாக்க தொடங்கினார். இது வெறும் பொழுதுபோக்காக மட்டும் இல்லாமல் எதிர்கால தொழிலுக்கான ஒரு அடித்தளமாக அமைஞ்சது. தொழில் தொடங்கணுன்ற ஆசை இருந்த போதிலும் ஆரம்பத்தில் அவருக்கு குடும்பத்தின் ஆதரவு பெரிசாக கிடைக்கல. ஒரு பெண் தொழில் தொடங்குறது என்பது மிகப்பெரிய சவாலாக பார்க்கப்பட்டது. ஆனால் தனது கனவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்த மகாலட்சுமி சவால்களை எதிர்கொள்ள தயாரானாங்க. சிறிய அளவிலான தையல் வேலைகளை வீட்டிலிருந்தே செய்ய தொடங்கினாங்க. ஒவ்வொரு வெற்றியும் அவருக்கு பெரிய உத்வேகத்தை அளித்தது. ஆரம்பத்தில் சிறிய அளவில் துணிகளை தச்சு வந்த மகாலட்சுமி விரைவில் தனது திறமையால் வாடிக்கையாளர்களை ஈர்த்தாங்க. அவரது துல்லியமான தையல் மற்றும் புதுமையான வடிவமைப்புகள் அவருக்கு நல்ல பெயரை பெற்று தந்தது. ஆனால் தையல் தொழிலிருந்து ஒரு பெரிய உற்பத்தி நிறுவனமாக மாறுறது என்பது பல தடைகளை கொண்டது. மூலப்பொருட்களை பெறுறது, சரியான இயந்திரங்களை தேர்ந்தெடுக்கிறது, புதிய தொழில்நுட்பங்களை பற்றி அறிந்து கொள்வது மற்றும் நிதி ஆதாரங்களை திரட்டுறது என பல சவால்களை அவங்க எதிர்கொண்டாங்க. இந்த சமயத்தில் தான் அவர் யான் தொழிலின் முக்கியத்துவத்தை உணர்ந்தார். ஆடைகள் தயாரிப்பதற்கு தரமான நூல்கள் அத்தியாவசியம். இதன் காரணமாக அவர் யான் உற்பத்தி மற்றும் விநியோகத்துறையிலும் தனது கவனத்தை செலுத்த தொடங்கினாங்க. இந்த விரிவாக்கம் அவருக்கு புதிய சவால்களை கொண்டு வந்தது. யான் உற்பத்தி என்பது தையலை விடவும் பெரிய முதலீடு மற்றும் தொழில்நுட்ப அறிவு தேவைப்படும் ஒரு துறை. ஆனாலும் தனது கூர்மையான வணிக பார்வையோட கற்றுக்கொள்ளும் மனப்பாங்கோட அவர் இந்த புதிய துறையிலும் கால் பதித்தாங்க. இது அவரது தொழில் முனைவு பயணத்தில் ஒரு முக்கிய திருப்பு முனையாக அமைஞ்சது.
A.R. மகாலட்சுமியின் விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பு அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தது. இன்று அவரது யான் மற்றும் ஜவுளி நிறுவனங்கள் பல கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக வளர்ந்திருக்கு. அவரது நிறுவனங்கள் உயர்தர யான் உற்பத்தி செஞ்சு இந்தியா முழுசும் உள்ள ஜவுளி ஆலைகளுக்கும் ஏற்றுமதியாளர்களுக்கும் விநியோகம் செய்யுது. தர கட்டுப்பாடு மற்றும் புதுமையான தயாரிப்புகள் அவரது நிறுவனத்தின் முக்கிய அம்சம். இந்த வணிக வெற்றிக்கு அப்பால மகாலட்சுமியின் மிக முக்கியமான பங்களிப்பு பெண்களின் அதிகாரம் அளித்தல். அவரது நிறுவனங்களில் ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படுது. குறிப்பாக கிராமப்புற பெண்களுக்கு தையல் மற்றும் யான் உற்பத்தி குறித்த சிறப்பு பயிற்சிகளை அவர் வழங்குறார். இது வெறும் வேலைவாய்ப்பு மட்டும் இல்லை, சுயமரியாதை, பொருளாதார சுதந்திரம் மற்றும் குடும்பத்தில் பெண்களோட மதிப்பு ஆகியவற்றை உருவாக்குது. தனது அனுபவங்களின் மூலம் ஒரு பெண் நினைத்தா எதையும் சாதிக்க முடியும் என்பதை அவர் நிரூபித்து வருகிறார். பல இளம் பெண் தொழில் முனைவோருக்கு அவர் ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கிறார். இன்று A.R. மகாலட்சுமி ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர் மட்டும் இல்லை, ஒரு சமூக மாற்றத்தின் முகவராகவும் திகழ்கிறாங்க. அவர் தொடர்ந்து தனது நிறுவனங்களை விரிவுபடுத்துவதோட புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவதிலும் கவனம் செலுத்துகிறாங்க. அவரது தற்போதைய கவனம் சுற்றுச்சூழலுக்கு உகந்த உற்பத்தி முறைகள் மற்றும் சமூக பொறுப்புணர்வு ஆகியவற்றை ஒருங்கிணைப்பது. அவரது நிறுவனங்கள் தொழிலாளர்கள் நலன் மற்றும் சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றிலும் முன்னணியில் உள்ளன. ஒரு சாதாரண தையல் கலைஞராக தொடங்கி ஒரு குடும்பத்தோட ஆதரவு இல்லாமல் பல தடைகளையும் தாண்டி பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தொழில் சாம்ராஜ்யத்தை உருவாக்கியது மட்டும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு வாழ்வாதாரம் அளித்த A.R. மகாலட்சுமியின் பயணம் அசாத்தியமான உத்வேகம் அளிக்கிறது. அவர் நமக்கு சொல்கிற ஒரே பாடம், கனவுகளை கைவிடாதீங்க. கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியோட உங்களது பாதையை நீங்களே உருவாக்குங்க. மகாலட்சுமியோட இந்த உத்வேகமான பயணம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தொழில் முனைவோராக விரும்பும் பெண்களுக்கு அவரது கதை எப்படி பயன்படும்? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்ற உத்வேகமான பெண்களோட கதைகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட அன்பும் ஆதரவும் எங்களுடைய மிகப்பெரிய பலம். நன்றி, வணக்கம்.